ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, மூன்றாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். முதுகு பற்றி கைத்தலத்தால் முன்னொரு கோல் ஊன்றி விதிர் விதிர்த்து கண் சுழன்று மேற்கிளை கொண்டு இருமி, இது என்னப்பர் மூத்தவாறு என்ன இளையவர் ஏசாமுன் மதுவுண் வண்டு பண்டுகள் மதுவுண் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. முதுகு பற்றி கைத்தலத்தால் முன்னொரு கோல் ஊன்றி விதிர் விதிர்த்து கண் சுழன்று மேற்கிளை கொண்டு இருமி, இது என்னப்பர் மூத்தவாறு என்ன இளையவர் ஏசாமுன் மதுவுண் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. கைத்தலத்தால் முதுகு பற்றி, ஒரு கையோட தாளத்தில் தன்னோட கையினால் முதுகை பிடிச்சின்னு இருப்பாள். கற்பனை பண்ணிக்கோங்க, அப்படி தான் நிறைய பேர் நடக்கிறா. இப்போ முதுகு பற்றி கைத்தலத்தால் முன்னொரு கோல் ஊன்றி, இன்னொரு கையில் முன்னாடி கோலை ஊன்றுகோலை பிடிச்சின்னு போகிறான், கைத்தடியை வச்சுன்னு போகிறான். முதுகு பற்றி கைத்தலத்தால், கைத்தலத்தால் முதுகு பற்றி முன்னொரு கோல் ஊன்றி விதிர் விதிர்த்து வெல வெலத்து போய்டுறான். கொஞ்சம் தூரம் நடந்த உடனே கண் சுழன்று, கண்கள் சுழல்கின்றன, தெரிய சரியாக தெரிய மாட்டேங்கிறது எல்லாம். அப்புறம் மேற்கிளை கொண்டு இருமி, மேற்கிளை உச்சஸ்தாயில் ரொம்ப உச ஒத்துல ரொம்ப மற்றவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கும்படியாக ஒரு இருமல், அது உச்சஸ்தாயில் இருக்கிறது. அதனால தான் மேற்கிளை, மேற்கிளைனா உச்சஸ்தாயின்னு சரியான தமிழ் இது. மேற்கிளை கொண்டு இருமி, கற்பனை பண்ணிக்க முடிகிறது. முதுகு பற்றி கைத்தலத்தால் முன்னொரு கோல் ஊன்றி விதிர் விதிர்த்து கண் சுழன்று மேற்கிளை கொண்டு இருமி, இது என்னப்பர் மூத்தவாறு என்ன. இப்படி தான் எங்கள் அப்பா வயசாகிட்டு இருக்கான், மூத்தவாறு எப்படி இப்படி வயசாகிறா பாருங்க, இப்படியா வயசாகிறது, இப்படி ஆறுது அப்படின்னு கொஞ்சம் எளப்பமாக பசங்களே பேசுவாங்க. அதை தான் அப்படி எழுதியிருக்கார். இது என்னப்பர் மூத்தவாறு என்ன, இது என்ன இந்த வயசான எப்படி வயசாகிடுத்து பாரு இந்த அப்பாவுக்கு அப்படின்னு. இளையவர் ஏசாமுன், உம்முடைய குழந்தைகளை உம்மை ஏசுவதற்கு முன்னால், இது என்னப்பர் மூத்தவாறு என்ன இளையவரேசாமுன் மதுவுண் வண்டு பண்டுகள் பாடும். மது மது தேனை உண்ண வண்டுகள் பண்கள் பாடுகின்றன, இசைக்கின்றன. பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. இப்படியாக இருக்கிற வதரி ஆசிரமத்தை சென்று வணங்குவோம் அப்படின்னு சொல்கிறார். வணங்குதுமே அப்படின்னு புளூரல் நம்மளெல்லாம் கூப்பிடுறார், அதான் அர்த்தம். வயசாகிறதுக்கு முன்னாடி வாங்கோ, வதரி ஆசிரமத்தை சேவிங்கோன்னு சொல்கிறார். இதான் பாசுரம். பாசுரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். முதுகு பற்றி கைத்தலத்தால் முன்னொரு கோல் ஊன்றி விதிர் விதிர்த்து கண் சுழன்று மேற்கிளை கொண்டு இருமி இது என்னப்பர் மூத்தவாறு என்ன இளையவர் ஏசாமுன் மது உண் வண்டு பண்டுகள் பாடும் மது உண் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.